ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லோருடைய ஆல் டைம் ஃபேவரேட்டான வெண்பொங்கல் எப்படி நம்ம குக்கரில் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் பாசிப்பருப்பு, ரெண்டும் சம அளவில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு நெய், தேவையான அளவு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஒன்றா எடுத்துக்கலாம். இது கூடவே பொடிசாக நறுக்குன இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் அரிசியையும் பருப்பையும் ஒன்றா சேர்த்து நல்லா நம்ம கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு செகண்ட் அண்ட் தேர்ட் நம்ம கழுவுன தண்ணி எடுத்து கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வறுக்கணும். மிளகு, ஜீரகம், பொடிசாக நறுக்கின இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து ஒரு பவுலில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மீதம் இருக்கிற நெய்யில் 5 கப் அரிசி கழுவுன தண்ணீரை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் பாசிப்பருப்புக்கு அதே கப்பில் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம ஒரு கொதி வர வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்ல சுடு தண்ணி நமக்கு கொதித்து வரும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கழுவி ஊற வச்சுருந்த அரிசி பருப்பை இப்போ இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு நல்லா கொதி வந்ததும் ஒரு சின்ன தட்டு போட்டு குக்கரை மூடி வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த தட்டு போட்டோம் அப்படின்னா நமக்கு குக்கர்லேருந்து சுடு தண்ணி எதுவும் நமக்கு வெளியே வடியாமல் இருக்கும். குக்கரும் நமக்கு ஸ்பாயில் ஆகாமல் இருக்கும். இப்போ ஒரு 5 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சாதமும் பருப்பும் நல்லா நமக்கு வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், குக்கர் மேலே எந்த சுடு தண்ணியுமே நமக்கு வடியலை, கரெக்டாக நமக்கு வெந்திருக்கும். ப்ரெஷர் அடங்குனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சாதமும் பருப்பும் நல்லா குழைய வெந்திருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே தாளித்து வச்சுருந்த பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நெய் தேவைப்படுறவங்க நல்லா நமக்கு தேவையான அளவு நெய் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான சுட சுட பொங்கல் தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டோம் அப்படின்னா அருமையாக இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.